தனராஜ், தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கான தலைப்பை கேட்போம்.
முன்னால் பேசினவர் நடுவு நிலைமை பற்றி பேச, இவர் நிலையாமையை பற்றி பேச வருகிறார்.
<laughs> எப்படி ஒரு பொருத்தம் அமைந்திருக்கிறது பாருங்கள்.
பொருத்தம். அது ஏன் அவருக்கு அந்த தலைப்பு வந்ததுன்னு தான் எங்களுக்கு தெரியல. கொடுக்கப்பட்டிருக்கூடிய தலைப்பு உடம்போடு உயிரிடை நட்பு.
கம்பன் கைகளில் தவழ்ந்து வள்ளுவன் வாக்கினில் வளர்ந்து கண்ணதாசன் காதலியாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வித்தாக பிறந்திட்ட சத்தான தமிழுக்கு முத்தான முதற்கண் வணக்கம். குடம்பை தணிந்து ஒளிய புல் பறந்தன்றே உடம்போடு உயிரிடை நட்பு. இது குறள். பறவையானது கூட்டிலிருந்து எப்படி பறந்து செல்லுகின்றதோ அதே போன்றுதான் உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு என்று வள்ளுவன் மொழிந்த 338வது குறளை பற்றி சற்றே உங்களிடம் சிந்திக்கலாம் என்று வந்திருக்கின்றேன். நான் யோசித்து பார்க்கிறேன், நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருக்கின்றவன் நாளை இருக்கப் போவதில்லை, வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் பூமி தாங்காது என்று சொல்லுவது நிலையாமை. அந்த நிலையாமையினுடைய அதிகாரத்தில் தான் இதற்கு முன்னதாக வள்ளுவர் சொல்லுகிறார், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய உலகு அப்படின்னு சொல்றார். நான் நிலையாமை என்று நமக்கு சொல்லுகின்றோமே, நிலையாமையை நமக்கு சொன்னதற்கான காரணம் நம்மை பயமுறுத்துவதற்காகவோ துன்பப்படுத்துவதற்காகவோ அல்ல. வாழுகின்ற காலத்தில் அறத்தோடு வாழ்ந்து பொருளீட்டி இன்பமாக வாழ் என்று சொல்லுவதற்காகத்தான் நிலையாமையை வள்ளுவன் படைத்தான். நிலையாமை ஒன்றுதான் நிலையானது என்றார் புத்தர். ஆக்கப்படுகின்ற எல்லாம் ஒரு நாள் அழிந்தே தீரும் என்றார் சுந்தரர். மன்னரும் அவன் அடித்தழுகி வாழ்வாரும் பிடி சாம்பலாய்ப் போவதுறுதி என்றார் பட்டினத்தார். இத்தனை நிலையாமை கருத்துக்களையும் நம்ம சொன்னது அறவழியில நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். நான் சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன், எது அறம் என்ற ஒரு புத்தகம். அதில் கடவுள் உலகை படைத்து அதில் அன்பையும் மனிதாபிமானத்தையும் படைத்து அதற்கு பின்பு மனிதனை படைத்தான். மனிதன் வந்தவுடனேயே செய்ய வேண்டிய அறங்களை எல்லாவற்றையும் மறந்து என்ன செய்தான் தெரியுமா? ஜாதியையும் மதத்தையும் படைத்தான். அந்த ஜாதி அன்பை கொன்றது, மதம் மனிதாபிமானத்தை கொன்றது, இறுதியில் கடவுள் இறந்து போனார் என்ற கதை முடியும். அதனால் வாழுகின்ற காலத்தில் தனி மனித அறம், சமூக அறம், இல்லறம், நல்லறம், சமூக அறம் எல்லாவற்றையும் பின்பற்றினால் வையத்துள் வாழ்வாங்கு வாழலாம் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரருக்கு மனம் நிறைந்த வாழ்த்துகள்.
இந்த வயசை மீறின பேச்சு நிலையாமையை பற்றி பேசுவது. அதில் ரொம்ப அழகு என்ன என்றால், வள்ளுவனை சொன்ன கருத்தை வேறு இலக்கியங்களோடு ஒப்பிட்டு நிலையாமையை பேசுவது என்பது ஒரு வரட்டு தத்துவம் அல்ல. எவன் நிலையாமையை உணர்ந்து கொள்ளுகிறானோ அவன்தான் வாழ்க்கையிலே வெல்லுகிறான் என்கிற கருத்தை சொன்னீர்களே, அது ரொம்ப சிறப்பானது.
எண் 10. 10 என்ற எண்ணிற்குரிய போட்டியாளர்
தே. தன்ராஜ், வேளாண் புலம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், சிதம்பரம்.
தன்ராஜ், நலமா இருக்கீங்களா?
மிக்க நலம். தன்ராஜ் அவர்களிடமிருந்து ஒரு கூடுதல் வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா நீங்க ஒவ்வொருத்தருமே கருத்துக்களை கூறும் பொழுது உங்கள் பின்னிருந்து அதை மிக அழகாக உள்வாங்கி தலையாட்டி ரசித்த ஒரு ரசிகராய் நான் வந்து தன்ராஜை பார்க்கின்றேன். உங்களுக்கான தலைப்பை கேட்போமா?
அவருக்கான தலைப்பு பகைத்திறம் தெரிதல் என்ற அதிகாரத்தில் வரக்கூடிய இளைதாக முள்மரம் கொள்க களையுனர் கை கொல்லும் காழ்த்த இடத்து.
செறிவான உங்கள் கருத்துக்களை கேட்க ஆவலோடு காத்திருக்கின்றோம். வாழ்த்துகள். ஒரு நல்ல அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
தமிழ் இலக்கியங்களில் மீண்டும் மீண்டும் பதிப்பிக்கப்பட்ட கருத்தொன்றை இந்த நிலம், நிலத்தினது மக்கள் மறந்து புறந்தள்ளியதன் பொருட்டாக இங்கிருக்கிற ஐவகை திணையின் மீதும் போர் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பொருண்மை இலைதாக முள்மரம் கொள்க. இலங்கை மாநகரின் 4 வாயிலையிலும் ராவணனின் பெரிய பெரிய படைகளை அடித்து ஒழித்த செய்தியை தூதுவன் சொல்ல கேட்ட ராவணன் வெகுண்டெழுந்து பேசுவதாக இந்த பாட்டு தொடர்கிறது. இந்திரனோடு போர் புரியும் போது தோளோடு தோள் நின்றவன், எப்படி இந்திரனோடு போர் புரியும் போது தோளோடு தோள் நின்றவன் ஒரு குரங்கின் கையில் வெட்கி குனிந்து அடிபட்டு வீழ்ந்தானா என கேட்கும் பொழுது கம்பருக்கு ஒரு பெருங்கோபம். கம்பராமாயணத்தின் எல்லா கதை மாந்தர்களையும் விட்டுவிட்டு இந்த உலகிற்கு ஒரு உண்மை கொடுப்பதற்காக கம்பராமாயணத்திலிருந்து கம்பர் தன்னையே வெளிக்கொணர்ந்து பேசுகிறார். கருப்பை போல் குரங்கு எற்ற கதிர் சுழல் பொறுப்பை ஒற்றவன் தான் பொன்றினான். அருப்பம் என்று பகையையும் ஆர் அழல் நெருப்பையும் இகழ்ந்தால் அது நீதியோன்னு கேட்கிறார் கம்பர். நண்பிற்கினியவர்களே, இலைதாக முள்மரம் கொள்க கலையினோர் கைகொள்ளும் காழ்த்த இடத்துன்னு வள்ளுவர் ஒரு பக்கம், எதிர்த்த பகையை இளைதாம் போல்தே கதித்து கலையின் முதிரா அப்படின்னு பழமொழி 400ல முன்றுறை அரையனார் ஒரு பக்கம். இவர்கள் இருவரும் தான் எதிர்த்து நிற்கிற பகையை இளம் வயதிலே அல்லது இது இருக்கிற வயதிலே அதை ஒழித்தளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து சென்றிருக்க, கம்பர் ஒருபடி மேல் சென்று போர்க்களத்தின் புழுதி மண்ணால் சூழ்ந்திருக்கிற இந்த சூழலுக்காக போர்க்களத்தில் பகைவனுடைய திறத்தை தெரிந்து கொள்ளுதல் ஒரு சால்புடைய பண்பு என அதை நீதியோ என கேள்வி கேட்பதில் நமக்கொன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலத்திற்கை தட்டி எழுப்ப கம்பர் தேவைப்படுகிறார். நண்பிற்கினியவர்களே, மிகப்பெரிய இயந்திரங்களை நகர்த்தி கட்டுக்கட்டாய் வெடிகள் வைத்து தகர்த்துவதல்ல இன்றைய நிலைக்கான போர் முறை. நீங்கள் போர் முனையில் இருப்பதையே போர் முடிந்த பின்புதான் உணர முடியும். மீண்டும் இந்த நிலத்தில் ஐவகை திணைகளின் மீது ஒரு போர், ஒரு பகை. அண்மையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தன் உடலில் இருந்து நீல வண்ண ஒளி பரப்பக்கூடிய ஒரு தவளை அந்த சூழல் அமைவில் கண்டறியப்பட்டிருக்கிறது. காரல் லினேயஸ் கொடுத்த அறிவியல் முறைப்படி அந்த தவளைக்கு நாசிகாப்பா டிராக்கஸ் சாயா திரன்சு என்கிற சமஸ்கிருத பெயர் அறிவியல் சொல்லாக சூட்டப்படுகிறது. இருக்கட்டும், காலம் காலமாக அறிவியல் பெயர் சூட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட வந்த லத்தீன் மொழிதான் இங்கு அறிவியல் மொழியா? அதை நான் உடைத்திருக்கிறேன் என அந்த அறிவியல் அறிஞர் ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான். அது அவருடைய தாய்மொழியான தமிழிலோ கன்னடத்திலோ மலையாளத்திலோ தொல் தென்னிந்திய மூதாதைகளின் மொழி குடும்பத்தில் எதை வேண்டுமானாலும் எடுத்திருக்கலாம். ஆனால் சூழலுக்கும் இடத்திற்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமற்ற தொடர்பற்ற சமஸ்கிருதத்தை முன்னிறுத்தியதுதான் இங்கு கொள் குறி வினா. தொக்கி நிற்கட்டும். இங்கிருக்கிற கிளி, மயில், அன்னம், நாரை, கொக்கு, காட்டுக்கோழி, கழுகு, யானை எல்லாம் தொலைத்து விட்டு நேரடியாக எங்கோ அண்டார்டிக் சென்று பனிப்பாளி என அழைக்கப்படுகிற பெண் குயினையும் பனிக்கரடியும் நீங்கள் ஓமை ஓமயம் செய்வதால் இந்த நிலத்திற்கு என்ன பயன்? ஒருவேளை யானை என்கிற சொல் இந்த நிலத்திலிருந்து தூக்கப்படுமே ஆனால், மறிக்கப்படுமே ஆனால், யானையோடு தொடர்புடைய தும்பிக்கை, களிறு, கரி, குஞ்சரம், தும்பிக்கை, கைமலை, கைமா என்ற 60க்கும் மேற்பட்ட சொல் இந்த நிலத்திலிருந்து மரத்து போகும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
வாழ்த்துக்கள் தன்ராஜ். எப்படி இருந்தது உங்களுடைய பேச்சு? உரையாக இருந்ததா, உரைக்க இருந்ததா என்பதை நாம் வந்து கேட்டுவிடலாம் நடுவர் அவர்களிடம்.
முதலில் தன்ராஜ்க்கு வாழ்த்துக்கள். அதாவது ஒரு தலைப்பை எப்படிப்பட்ட கோணத்தில் வேண்டுமானாலும் நாம் ஆராயலாம் இல்லையா? இப்படிதான்றது ஒரு வரைமுறை கிடையாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு தலைப்பை என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் எந்த பகையை முளையிலேயே கிள்ள வேண்டும் என்று எண்ணுகிறேன். அது உங்களுடைய எண்ணம். உங்களுடைய எண்ணத்தின்படி என்னுடைய கருத்து, நீங்கள் தமிழை அழிக்க நினைப்பவரை இப்படிப்பட்ட தலைப்பையும் இப்படிப்பட்ட கோணத்திலும் எங்களால் அலச முடியும் என்பதை மிக ஆழமாக சிந்தித்து ஒரு வித்தியாசமான பார்வை, தன்ராஜுடைய பார்வை, அவருடைய பார்வைக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நிறைவான வாழ்த்துகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த மகிழ்வோடு ஒரு எண் 3. எண் 3ற்குரிய போட்டியாளர்
தஞ்சாவூர் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தை சார்ந்த தி.ஹ. வித்யாஸ்ரீ என்கிற மாணவியை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
வித்யாஸ்ரீ தயாரா இருக்கீங்க?
குரல் பேசு வாகை சூடு நிகழ்ச்சியிலே நாம் வித்யாஸ்ரீக்கு வழங்க இருக்கிற தலைப்பு செவி கைப்பச் சொற்பொருக்கும் என்கிற அற்புதமான தலைப்பை கலைமகளின் பெயரை தாங்கி இருக்கிற வித்யாவிற்கு வழங்குகிறோம்.
வித்யாஸ்ரீ.
செவிகைப்பச் சொற்பொருக்கும் என்ற தலைப்பிலே உங்களுடன் உரையாட வந்திருக்கிறேன். அரசியலின் அடிப்படையை அலசுவதில் வல்லவன் வள்ளுவன். ஆம், பொருட்பால் பிரிவில் இறைமாட்சி எனும் அதிகாரத்தில் அமைந்துள்ள ஒவ்வொரு குறளும் அரசியலின் அரிச்சுவடியை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த அதிகாரத்தில் இடம் பிடித்துள்ள 9வது குறள், செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. ஒரு அரசன் காது புண்ணாகும் அளவிற்கு தன்னை பற்றி வருகின்ற கீழான மலிவான விமர்சனங்களை பொறுத்து கொள்ளும் பண்பினை பெற்றிருந்தால் அவனது குடையின் கீழ் உலகம் வந்து தங்கும் என்பதை இந்த குறள் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. இதிகாச காலத்திலும் இதுவே ஒரு மன்னனின் அடிப்படை தகுதியாக அமைந்திருக்கிறது என்பதனை ராமாயண காவியம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஒரு சாதாரண குடிமகன் தன்னை பற்றியும் கற்பு கரசியாம் தனது மனைவியாகிய சீதாபிராட்டியை பற்றியும் தவறாக பேசுவதை கேட்டும் அதனை பொறுத்து கொண்டு அவனுக்கு எந்தவித தண்டனையும் தராமல் தனது தனிப்பட்ட செயலினால் அவனது மனதில் தவறான எண்ணம் தோன்றிவிட்டதே என்பதற்காக தனது மனைவியை கர்ப்பவதி என்றும் பாராமல் காட்டிற்கு அனுப்பியதால் தான் இன்றளவும் மக்கள் ராமரை தெய்வமாக கொண்டாடுகிறார்கள். திரேதாயுகம் துவாபரயுகம் அனைத்தும் கடந்து இதோ இந்த புது யுகத்திலும் ராமராஜ்யம் என்ற பெயரை உச்சரிக்க செய்கிறது. அட, கவனித்தீர்களா? ஸ்ரீராம் புதுயுகம். அடடா, மகாத்மா காந்தியடிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் அரசனாக நின்று ஆட்சி புரியவில்லை என்றாலும் அவர் வாழ்ந்த காலத்திலே நம்மவர்களாலேயே கடுஞ்சொற்களால் வசைபாடப்பட்ட நிலையிலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அகிம்சை என்னும் ஆயுதத்தை கையில் ஏந்தி நம் நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுத் தந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த உலகையே அகிம்சை பாதையில் நடைபோட வைத்த மாபெரும் தலைவர் அவர். நம் மீது எத்தனை கடுஞ்சொற்கள் வீசப்பட்டாலும் எத்தனை விமர்சனங்கள் வந்து தாக்கினாலும் அவற்றிற்கெல்லாம் செவிமடுக்காது வள்ளுவன் காட்டிய வழியில் நடப்போம். நம் நாட்டின் கீழ் இந்த உலகமே வந்து தங்கும் நாளை எட்டி பிடிப்போம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்ற உறுதிமொழியை புதிய தலைமுறையாகிய நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த அரிய வாய்ப்பினை அள்ளித் தந்தமைக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நவின்று நகர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய்ஹிந்த்.
அற்புதம், ஆரம்பத்திலிருந்தே அற்புதம். ஆனா நம்ம கவனிக்கவே இல்லைல்ல, அது ஸ்ரீராம் புதுயுகம் அடடே அப்படின்னு அற்புதமாக இருந்தது. வரிசையாக ஒவ்வொன்றாக தெளிவோடு நீங்கள் எடுத்து உரைத்திருக்கிறீர்கள். அதற்கு நடுவர்களினுடைய வாழ்த்துகள் என்ன என்பதை கேட்போம்.
இந்த குறள் பேசு வாகை சூடு தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களை தெரிவு செய்யறப்போ ரொம்ப சரியா தெரிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வித்யாஸ்ரீனுடைய பேச்சிலேயே தெரியுது. மிக அழகாக இந்த திருக்குறளை உள்வாங்கிக் கொண்டு இன்றைய யதார்த்தத்தோடு பேசியிருக்கிற வித்யா நாளைய பேச்சுலகை ஆள இருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
மிக மகிழ்ச்சி வித்யா, கொடுங்க நல்லா குலுக்கிடுறேன். இல்ல மாத்தி கீத்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா மாறிடாதாப்பா. எண் 5. நன்றி வித்யா.